பொதுவாகவே உக்ர தெய்வங்கள் அனைவருமே ராட்சசர்களுக்கும் தீயவர்களுக்கும் உக்ரமாக இருப்பார்களே தவிர நம்மை போல நியாயமான கோரிக்கைகளை கொண்டு செல்லும் பக்தர்களுக்கு கேட்டதை விட அதிகமாகவே அருள் புரிபவர்கள். அப்படியாக இன்று தேய்பிறை அஷ்டமி கால பைரவருக்கு ரொம்ப ரொம்ப உகந்ததான நாள். இந்த உக்ர கால பைரவரின் மந்திரத்தை இன்று நாம் ஒருமுறை சொன்னாலே வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்படும். துயரங்கள் அனைத்துமே தூள் தூளாகி கேட்ட வரங்கள் எதுவாக இருந்தாலும் இரட்டிப்பு பலனோடு கிடைக்கும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் கட்கம் கபாலம் டமரும் த்ரிசூலம் ஹஸ்தாம்புஜே சந்தததம் த்ரிநேத்ரம் திகம்பரம் பஸ்ம விபூஷிதாங்கம் நமாம்யஹம் பைரவமிந்துசூடம் கவித்வதம் சத்வரமேவ மோதான் நதாலயே சம்புமனோபிராமம் நமாமி யானி கிருதசாரமேயம் பவாப்திபாரம் கமயம் தமாஷு ஜராதிதுக்கௌகவிபேததக்ஷம் விராகி சம்சேவ்ய பதாரவிந்தம் நராதிபத்வ பிரதமாஷுனம் த்ரே சுராதிபம் பைரவமானதோஸ்மி. சமாதிசம்பத் பிரணமாததேப்யோ ரமாதவாத்யர்ச்சிதபாதபத்மம் சமாதினிஷ்டைஸ்தரசாதிகம்யம் நமாம்யஹம் பைரவமாதிநாதம். கிராமகம்யம் மனசோபி தூரம் சராச்சரஸ்ய பிரபவாதிஹேதும் கராக்ஷிபச்சூன்யமதாபிரம்யம் பராவரம் பைரவமானதோஸ்மி. இன்று தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவரின் இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை மட்டும் தெரிந்து கொண்டால் போதுமா? காலபைரவர் அவதரித்த சிறிய கதையையும் தெரிந்து கொள்வோம். ஒருமுறை பிரம்மலோகத்தில் அமர்ந்திருந்த தெய்வங்கள் பல விஷயங்களை பற்றி விவாதித்துக் கொண்டு இருந்தனர். அப்பொழுது ஒரு தேவதை தெய்வங்களில் மிகவும் உத்தமமானவர் யார் என கேட்க, அங்கு அமர்ந்திருந்த பிரம்மா இருமாப்பு கொண்டு சற்றும் தாமதிக்காமல், இதில் என்ன சந்தேகம், என்னை விட உத்தமமானவர் எவர் இருக்க முடியும் என்றார். அதை கேட்ட மகாவிஷ்ணு கோபமடைந்து இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. விவாதம் முடிவிற்கு வராமல் அவர்கள் நான்கு வேதங்களையும் அழைத்து அவற்றிடம் கருத்துக்களை கேட்டனர். அந்த வேத அதிபதிகளும் சற்றும் தயங்காமல் எவர் தன்னை வேண்டி நிற்கும் பக்தர்களுக்கு உடனே சென்று அருள் பாலிக்கின்றாரோ, எவர் மிக சக்தி வாய்ந்தவர் என மக்களால் கருதப்படுகின்றாரோ, எவர் உலகத்தை அனைத்தையுமே ஆட்டுவித்தபடி அமர்ந்திருக்கின்றாரோ அவரே உத்தமமானவர் என்பதினால் அந்த அனைத்தையும் பெற்றுள்ள சிவபெருமானே அனைவரையும் விட உத்தமமானவர் என கூறினார். இதை கேட்ட பிரம்மா இன்னும் அதிக ஆத்திரமடைந்து சிவபெருமானுடைய உருவத்தை குறித்து கண்டபடி கேலியாக பேச ஆரம்பித்தார். யார் அந்த சிவன்? உடலெங்கும் சாம்பல் பூசிக்கொண்டு சடைமுடியுடன் மயான சாமியார்கள் போல தூசி படிந்த உடலுடன் இருந்து கொண்டு கழுத்து நிறைய மாலைகளுக்கு பதிலாக பாம்புகளை தொங்கவிட்டு கொண்டு ஒரு மாட்டின் மீது அமர்ந்து கொண்டு சுற்றித் திரிகின்றாரே, அவரா என்னை விட மேன்மையானவர் என மேலும் மேலும் ஏசிக்கொண்டே இருக்கையில் கைலாயத்தில் இருந்த சிவபெருமானின் காதுகளில் இவ்வனைத்தும் விழுந்தன. பிரம்மதேவர் உரத்த குரலில் சிவபெருமானை பற்றி ஏசிக்கொண்டிருந்ததை கேட்டு பிரமித்து நிற்கையில் அவர்கள் முன் ஒரு பெரும் சப்தத்துடன் கூடிய ஒளி வெள்ளம் தோன்றியது. அதனிடையே ஒரு மனிதன் தோன்ற பிரம்மா அவரை பார்த்து கத்தினார். ஏய், யார் நீ? இங்கு எங்கே வந்தாய்? அந்த மனிதன் உடனடியாக ஒரு குழந்தை உருவில் மாறி அழுகத் தொடங்கிவிட்டது. அதைக் கண்ட பிரம்மா, இன்னமும் நீ இருமாப்புடன், ஏ குழந்தாய், நீ என் தலையில் இருந்து முளைத்திருக்கின்றாய். இப்பொழுது என்னை நீ சரணடைந்து அழுவதினால் உனக்கு ருத்திரா என பெயர் தருகிறேன். நீ சென்று உலகை படைக்கத் துவங்கு. அழுவதை நிறுத்திவிட்டு என்னிடம் ஓடிவா, நான் உன்னை காப்பாற்றுகிறேன் என்றார். அடுத்த நொடியே அந்த குழந்தை உடனடியாக ஒரு பயங்கரமான உருவம் கொண்டவராக மாறி அவர் எதிரில் நிற்க மீண்டும் பிரம்மா கூறினார், ஏ மனிதா, இப்படிப்பட்ட பயங்கரமான முகத்துடன் வந்து நிற்கும் உன்னை காலத்தை காக்கும் மனிதனாக நியமித்து உன் பெயரை கால பைரவர் என மாற்றுகின்றேன். நீ மக்களுடைய பாபங்களை ஏற்றுக்கொண்டு தீயவர்களை அழிப்பாய். இறந்தவர்கள் மோட்சம் அடையச் செல்லும் காசி நகரத்திற்கு நீ சென்று காசி ராஜனாக இருந்து கொண்டு சித்திரகுப்தன் கூட கணக்கெடுக்க முடியாத அளவிற்கு உள்ள பாபங்களையும் நீக்கி அனைவரையும் காப்பாற்றுவாய் என்றார். அந்த நொடி வரை அனைத்தையுமே பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த பயங்கர உருவில் இருந்த சிவனார் துள்ளி எழுந்தார். பிரம்மாவின் ஐந்து தலைகளில் தன்னை ஏசிய ஒரு தலையை நகத்தினால் கீறி துண்டித்து எடுத்து தன் கைகளில் ஏந்தினார். தன் சுய உருவை காட்டி, ஓ பிரம்மனே, உன்னுடைய எந்த தலை என்னை நிந்தித்து பாபத்தை பெற்றதோ அந்த தலையை பைரவர் அழித்து விட்டார் என கூற, அப்பொழுதுதான் பிரம்மாவும் மற்றும் அனைவருக்கும் புரிந்தது, வந்துள்ளவர் சிவபெருமானே, அவரே தன் ஒரு ரூபமாக பைரவராக தோன்றியுள்ளார் என்று. தங்கள் முன் நின்ற சிவபெருமானை அனைவருமே வணங்கினர். அடுத்து தன்னால் தோற்றுவிக்கப்பட்ட பைரவரிடம் சிவபெருமான் கூறினார், நீ பிரம்மாவின் ஐந்து தலைகளில் ஒன்றை துண்டித்ததினால் ஏற்பட்ட பாபத்தை தொலைக்க வேண்டும். அந்த தலையை பைரவர் உருவில் ஏந்திய வண்ணம் உலகமெங்கும் சுற்றி கொண்டு பிச்சை எடுத்து கொண்ட வண்ணம் காசியை அடைந்து அந்த பாபத்தை நீ தொலைக்க வேண்டும் என்று கூறினார். பைரவரும் கபால ஓட்டையும் பிரம்மாவின் தலையையும் எடுத்துக்கொண்டு மூ உலகத்தையும் சுற்றிய வண்ணம் பிச்சை எடுத்தார். கடைசியாக அவர் காசியில் நுழைந்ததும் அவர் கையில் இருந்த கபாலம் கீழே விழுந்து உடைந்தது.
இந்த நிகழ்ச்சிதான் காசிக்குச் சென்றால் கபால மோட்சம் கிடைக்கும் என்ற பழமொழி தோன்ற காரணமாக அமைந்தது. அதன்படிதான் இறந்தவர்களின் சுற்றத்தினர் காசிக்குச் சென்று சிரார்த்தம் செய்து இறந்தவர்களுக்கு மோட்சம் கிடைக்க காசியை பாதுகாக்கும் காவலராக தன்னை நியமித்துக் கொண்டு உள்ள பைரவரின் அருளை பெற்று வருவார்கள். அப்பேற்பட்ட கால பைரவரை நாம் தேய்பிறை அஷ்டமியில் வணங்குவதன் மூலம் தீராத விவகாரங்கள் முடிவிற்கு வரும். வெளியூர்களுக்கு போகும் முன் அவரிடம் வேண்டிக் கொண்டு சென்றால் தடங்கலற்ற பயணம் கிடைக்கும், தொல்லைகள் விலகும், எதிரிகள் நாசமடைவர், சண்டை சச்சரவுகள் குறையும், திருடர்கள் பயந்தே ஓடிவிடுவர், தீய ஆன்மாக்களின் ஆக்கிரமிப்புகள் விலகும், பேய் பிசாசுகளின் தொந்தரவு இருக்காது, வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். அதோடு மட்டுமின்றி வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கே செல்லக்கூடிய வழி பிறக்கும். அப்பேற்பட்ட அற்புதமான இந்த கால பைரவரின் உக்ரஸ்தோத்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச அனைவருக்குமே இன்று தேய்பிறை அஷ்டமியில் பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸில் ஓம் கால பைரவாய நமஹா என்று பதிவிடுங்கள். நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகா பெரியவா போற்றி.